Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, Keerai Sadham தான் ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த Keerai Sadham பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இது அரிசி, இது கீரை. கீரை வந்து பெரிய கட்டு கீரை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா, மிளகு, ஜீரகம், வெந்தயம், மிளகாய் வெத்தல், வேர்க்கடலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு பேனில் வந்து வெறும் எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் ட்ரையாக அதை வறுத்து வைக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து தனியாக சேர்த்துட்டு மிளகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஜீரகம் சேர்த்துருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வந்து நல்லா வறுக்கணும். இப்போ வெந்தயம் சேர்த்துடலாம். இதில் இந்த நாலுத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கணும். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த பொடி இதை செஞ்சு நம்ம கீரை சாதத்தில் போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த பொடி ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணிக்கிறோம் இந்த கீரை சாதத்துக்கு. இப்போ இது நல்லா அதை அப்படியே வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அதை வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தனியா, மிளகு, ஜீரகம், மிளகா வெத்தல், வெந்தயம் எல்லாத்தையும் பொடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோட வேர்க்கடலை சேர்த்துருங்க. வேர்க்கடலை வறுத்ததாக இருந்தால் அப்புறமா சேர்க்கலாம். வறுக்காத வேர்க்கடலை நான் சேர்க்குறேன். அதனால் இப்போயே நான் அந்த கடலைப்பருப்போடு அந்த வேர்க்கடலையை சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க கடலைப்பருப்போடையே. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணினா தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடலைப்பருப்போடு அந்த வேர்க்கடலையை நல்லா நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ அதில் வந்து கடுகு சேர்த்துடலாம். கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. இப்போ அதை உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ அதை நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிட்டு இதை நல்லா அதை வறுத்துக்கலாம் எல்லாத்தையும். இப்போ இந்த Keerai Sadham பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து உங்களுக்கு அப்பளம், வறுவல் அந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். இப்போ அதில் பச்சை மிளகா சேர்த்துடலாம். 3 பச்சை மிளகா கீரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன், அதை சேர்த்துருக்கேன். இப்போ அதில் பூண்டு வந்து ஒரு 5 பல்லு பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என் சேனலில் வந்து எல்லா ரெசிபீஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த Keerai Sadham வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம மிளகா வத்தல் சேர்த்துடலாம். மிளகா வத்தல் வந்து 4 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அதெல்லாம் சேர்த்துட்டு அதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க.
என் சேனலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், வீடியோஸ்லேயும் ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து என்ன ட்ரெஸ் எதுனாலும் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, எது வேணும்னாலும். இப்போ தக்காளி அதில் சேர்த்துடலாம். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துடலாம். இதில் வந்து ஷார்ட்ஸில் வந்து நீங்கள் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதில் என் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு என்ன என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்றது நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். நான் டேரெக்டாக நான் ஹோல்சேல்கிட்டே ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வித்தின் 1 வீக்கில் எல்லாமே உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். இப்போ இதில் மஞ்சப்பொடி சேர்த்துடலாம். இப்போ இதில் மஞ்சப்பொடி சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு இதை வந்து எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கீரை சேர்த்துடலாம். கீரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் இன்றைக்கி பாலக்கீரை சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கீரை வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, எந்த கீரை வேணால் சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி பாலக்கீரையில் நான் செய்கிறேன். இப்போ இந்த பாலக்கீரையை வந்து நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. அந்த கிரேவியோடு சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அதை கை விடாமல் அதை நல்லா அதை கிளறணும். ஏன்னா இதை வந்து அடி பிடிச்சிடும் அப்படின்றதுனால இது வந்து கை விடாமல் அதை கிளறிட்டே இருக்கணும். இப்போ அது எல்லாத்தையும் அப்படியே நல்லா அதை கிளறி விட்டுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கணும், இல்லை ரொம்ப கம்மியாக தண்ணி தெளிச்சிக்கணும். ஒரு ஸ்பூன் தான் தண்ணி தெளிக்கணும், அதுக்கு மேலே அதில் தண்ணி தெளிக்கக்கூடாது. இப்போ அதில் தண்ணி தெளிச்சுட்டு அதை மூடி போட்டுடலாம். இப்போ இதில் பொடி சேர்த்துருங்க. அதை நம்ம வறுத்து வச்சிருந்த அதில் பொடி சேர்த்துருங்க. மிளகு, ஜீரகம், மிளகாய் வத்தல், வெந்தயம் எல்லாமே சேர்த்து அரைச்சி இது தான் அந்த பொடி தான் அதில் சேர்த்துருக்கேன் நான். இப்போ அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க எல்லாத்தையும். இப்போ அதில் தண்ணி தெளிச்சுட்டு இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும், ரொம்ப தண்ணி தெளிக்கக்கூடாது. உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எல்லாத்தையும். இப்போ இந்த பொடி வந்து நான் ஒரு பாதி தான் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சோண்டு நான் வந்து பேலன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அந்த கீரையெல்லாம் நல்லா இதுவாகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு கீரை நல்லா ஓரளவு வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளிச்சுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அதை அப்படியே வச்சுருங்க. 2 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு இங்கே கீரை கிரேவி எல்லாமே ஃபுல்லாக இதுவாகிடும் பாருங்கள். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அந்த கீரை கிரேவி எல்லாமே ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம அதை சாதம் வந்து எடுத்து வச்சுருக்கிற சாதத்தை இதில் சேர்த்துடலாம். சாதம் பார்த்திங்கன்னா நான் 1.5 கப்பு அரிசி பச்சை அரிசியில் தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். நார்மல் அரிசி தான், பாஸ்மதி ரைஸ் இல்லை, நார்மல் ரைஸ்லேயே தான் செஞ்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுருங்க. அரிசி வந்து நீங்கள் தண்ணி பார்த்து எப்போவுமே வைக்கணும். நான் ஆல்ரெடி எல்லா இதுலேயும் சொல்லியிருக்கேன் தண்ணி எவ்வளோ வைக்கணும் அப்படின்றது. ஒரு கப்புக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் மாதிரிலாம் செய்கிறீங்கன்னா, அதுவும் தனியாக செய்கிறீங்கன்னா தண்ணி வந்து கூட பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு கப்புக்கு வந்து ஒரு 3 கப்பு தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம அரிசி என்ன அரிசி எடுக்கிறோமோ தகுந்த மாதிரி அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க எல்லாத்தையும்.
இப்போ நல்லா அதை வதக்கியாச்சு பாருங்கள். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய சேனலில் எல்லா ரெசிபீஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். யூடியூப்பில் போய் என்னோடய சேனல் நீங்கள் பேர் போட்டு செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அது வந்துடும். இப்போ அந்த பேலன்ஸ் பொடியும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ அது நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு கீரை ரைஸு ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இதுக்கு அப்பளம், உருளைக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். வேறு என்ன ரெசிபி வேணும், என்ன உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரு அருமையான ஒரு Keerai Sadham, சுவையான Keerai Sadham ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.